தெய்வீகமானவர்களே, அன்பு வணக்கங்கள். யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா உங்களை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் என்று முழுமையான அன்போடு, நேசத்தோடு, பாசத்தோடு பழகுறார்களா? அது குடும்பத்தாரா இருக்கட்டும், இல்லை நண்பர்களா இருக்கட்டும், இல்லை உறவினர்களா இருக்கட்டும், இல்லை டெய்லி பழகக்கூடியவர்களா இருக்கட்டும், யாராவது உங்கள் மீது உண்மையிலேயே அன்போடு, பாசத்தோடு, நேசத்தோடு உங்களோடு பழகுகிறார்களா? கொஞ்சம் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள ஒரு ஒரு மணி நேரம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. எல்லாருமே சுயநலத்தோடு வாழ்பவர்களா தான் இருப்பாங்க. அது கணவனா மனைவியா இருந்தாலும் உண்மையான விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா இருவரும் உங்களுக்குள்ள ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் எதையோ எதிர்பார்த்து அன்பு செலுத்துவது போல பாசாங்கு செய்வார்கள். அது பிள்ளைகளா இருக்கட்டும், தாய் தகப்பனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் உங்ககிட்ட எதை ஒன்று எதிர்பார்க்கிறார்கள். யாருமே உங்கள்கிட்ட எதையும் எதிர்பார்க்காமல் பழகுபவர்கள் இன்றைய உலகில் இப்போதைய நிலையில் இருக்கிறார்களா? அவர்கிட்ட இருந்து எனக்கு எதுவும் வேணாங்க, அவருடைய அன்பு மட்டும் எனக்கு போதும், நான் அவர் மீது பல மடங்கு அன்பு செலுத்துவேன் சொல்றவங்க இருக்கிறாங்களா? இல்ல நீங்க யார் மீதாவது உண்மையான நேசத்தோடு, பாசத்தோடு, அன்போடு உறவாடுகிறீர்களா? நீங்களும் எதையோ ஒன்று எதிர்பார்க்குறீங்கள. அவன் நல்ல நண்பர் தாங்க, ஆனா எனக்கு ஒரு கஷ்டம்னா அவன் உதவி செய்யறதே இல்லை. அவன் சுயநலமானவங்க, என்கிட்ட எதையும் எதிர்பார்த்து தான் அவன் பழகுறான். அது பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சுது. இது வாழ்க்கையில நீங்க சந்தித்த நபர்களில் உங்களுக்கு அனுபவங்கள் நிச்சயமாக இருக்கும் இல்லையா? யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டான், நீ எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும். ஒண்ணு விலைக்கு ஓடிடுவான், நீ எதனா எதிர்பார்ப்ப கேட்பன்னு. இன்றைய உலக நிலைமை அது. ஆனா உங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உனக்கு அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் அரவணைப்பையும் ஆசையும் அருளையும் தரக்கூடிய ஒரே ஆள் இருக்காங்க.
எங்க குருஜி இருக்காங்க? எப்ப நீ வெளியே எங்கேயும் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்காது. உனக்குள்ளேயே ஒருவன் இருக்கிறான். எனக்குள்ளவா? ஆமா, உங்களுக்குள்ளேயே ஒருத்தன் இருக்கிறான். இது நீங்க எதிர்பார்க்கறது இல்ல, தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. எனக்குள்ள இருக்கிறவன் யாரு? உனக்கு உயிர் கொடுத்தவன் யாரு? உன்னை உயிர் வாழ செய்து கொண்டிருப்பவன் யாரு? உன்னை சிந்திக்க வைப்பவன் யாரு? யாரு? நீ பிறப்பெடுத்ததற்கு காரணம் யாரு? நீ சொல்லுவ எங்க அப்பா அம்மான்னு. கிடையாது. பல பேருக்கு புள்ளையே இல்லை, என்ன பண்ணுவ? உன்னை அவர்கள் உடம்பை தந்தார்கள். தாயும் தகப்பனை என்னத்த கொடுத்தாங்க? பிண்டத்தை தந்தார்கள். ஆனா அந்த உயிரை தந்தவன் யார்? இறைவன் தானே. அவன் தானே உன்னை வாழ வச்சுருக்கிறான், அவன் தானே உன்னை வளர்த்துன்னுக்கிறான். அவன் ஏதாவது உங்ககிட்ட எதிர்பார்த்து உன்னை பிறப்பெடுக்க செய்தானா? இவன் எதனா நம்ம இவனை பிறக்க செய்தான், இவன் நமக்கு எதனா தருவான்னு எதிர்பார்த்தானா? அவன் இவனை உயிர் வாழ வைக்கிறதுனால நமக்கு என்ன பலன்? எதுவும் கிடையாதுன்னு அவன் நினைச்சிருப்பானா? உனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பேஸ் பண்ணக்கூடிய தைரியத்தை வெளியே இருக்கிறவன் யாரும் தெரியல, உனக்குள்ள உள்ள இருந்து ஒரு நண்பனாக, ஒரு ஆசானாக, ஒரு குருவாக இருக்கிறான் இல்லையா? அவன் தான் இறைவன். அகத்தீஸ்வரர்னு சொல்லுவாங்க. அகத்தில் இருக்கின்ற ஈஸ்வரன் அகத்தீஸ்வரன் சொல்லுவாங்க. நீ யாரை நம்பியும் பயன் இல்லை. அவன் ஒருத்தனை நம்பினாலே உன் வாழ்க்கை தெளிவாக மாறிவிடும். நான் தான் கோயிலுக்கு போறேனே, கடவுளை வணங்குறனே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தவறாத போறனே, செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறனே, நான் மாலை போடுறனே, காவடி எடுக்கிறனே, எல்லாம் செய்யற. ஆனா அவனை முழுமையாக அவன் வெளியே எங்கேயுமே இல்லை, உனக்குள்ளதான் இருக்கிறான்னு உனக்கு தெரியுதா? நீ வெளியே போய் ஒரு கடவுளையா வணங்குற? நூற்று கணக்கான கடவுளை நீ வணங்குற. அப்ப யார் மேல நம்பிக்கை இருக்கு உனக்கு? முருகன் மேலையா, விநாயகர் மேலையா, ஈஸ்வரன் மேலையா, பெருமாள் மேலையா? யார் மேல நம்பிக்கை இருக்கு? யாரை பார்த்தாலும் போற, ஒரு வணக்கம் போடுற, வந்துடுற.
அப்போ அந்த இறைவன் மீது முழுமையான டோட்டலி சரண்டர்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ எப்போ உன்னை முழுமையாக இழக்கிறாயோ அப்போது அவன் உதவிக்கரம் நீட்டுகிறான். சொல்றாங்களா இல்லையா? பல உதாரணங்கள் இருக்கு. அதுல கௌரவர்கள் சபையில அவர்கள் துயில் உரிக்கிறார்கள். யார? பாஞ்சாலிய. இறைவா என்னை காப்பாத்து காப்பாத்துன்றாலே தவிர தன்னுடைய உடல் மீது அவள் கையை மூடிக்கொண்டு கடைசி வரைக்கும் அவ காப்பாத்து சொல்றா. ஆனா இறைவன் வரவே இல்லை. ஏன் வரல? அவர் ரெண்டு கையை இழுத்துட்டு இறைவா என்னை காப்பாத்து அப்படின்றா. அப்ப இறைவன் வருகிறான். அப்ப என்ன சொல்றான் இறைவன்? நீ உன் மீது பற்று வைத்துக் கொண்டு நீ கைகளை மூடிக்கொண்டு என்ன காப்பாத்துனா நான் எப்படி காப்பாற்றுவேன்? டோட்டலி சரண்டர் இல்லை. நீ எப்ப கையை வச்சுட்டியோ அப்போ நான் காப்பாற்றணும். இது அவர்களுக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்கும் சொல்ற இந்த கருத்து தான். நீங்க கதையை கேட்கறீங்களே தவிர அதுக்குள்ள காரணங்களை நீங்கள் தெரிந்து கொள்வதில்லை. அப்ப இறைவன் என்பவன் வெளியே எங்கேயுமே இல்லை, வெளியே இருக்கிறான், ஆனா உருவத்துல இல்லை, பல பெயர்ல இல்லை, நாமத்துல இல்லை. அவன் உனக்குள்ளேயே உயிராக இருந்து கொண்டு அவன் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உன் உயிர் போல இல்ல, உன்னுடைய இதயம் துடிக்கிறது நிக்கலையே, உன்னுடைய சுவாசம் நிக்கலையே. அவன் என்ன பண்றான்? அவன் வேலையை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவன் உனக்கு செய்து கொண்டிருக்கிறான். அவன் என்ன சொல்றான்? என்னை நீ சரணடை, என்னை முழுமையாக நம்பு, எவனே நம்பாத. எந்த உறவும் எந்த நண்பனும் உனக்கு கை தர மாட்டான், ஆனா நான் தருகிறேன் என்று சொல்கிறான். அப்ப உனக்குள்ள இருக்கின்ற அந்த இறை சக்தியை, இறை அருளை, அந்த ஜீவனை, அந்த ஆத்மாவை, அந்த ஆன்மாவை எப்போது நீ முழுமையாக நம்புகிறாயோ அப்போது யாருடைய உதவியும் தேவையில்லை என்பதை நன்றாக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.